இரு தார யோகம் யாருக்கு உண்டு, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சில ஜாதகருக்கு கணவனோ மனைவியோ இறந்த பிறகு இன்னொரு திருமணம் நடக்கும். ஒரு சிலருக்கு கணவன் மனைவி இருக்கும் பொழுதே, அதாவது உயிரோடு இருக்கும் பொழுதே இன்னொரு தொடர்பு ஏற்பட்டுடும். ஒரு சிலருக்கு கணவனையோ மனைவியோ பிரிந்ததுக்கு பிறகு, அப்புறம் அதாவது விவாகரத்து பெற்ற பிறகு இரண்டாவது திருமணம் நடக்கும். சரி, இதெல்லாம் யாருக்கு நடக்கும், இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் எப் எப்போ நடக்கும், அதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற ஏழாம் வீட்டு அதிபதி ஏழுக்கு உடையவன் அஸ்தங்கம் பெற்றிருந்தாலோ, நீசம் பெற்றிருந்தாலோ, பகை வீட்டில் இருந்தாலோ, அல்லது பாவகத்தரி யோகத்தில் இருந்தாலோ, பாவகத்தரி யோகம் அப்படிங்கிறது அதாவது ஏழுக்குடையவனுக்கு முன்னும் பின்னும் தீய கிரகங்கள் இருப்பது. இந்த மாதிரி இருந்து ஏழாம் வீட்டுக்குரியவன் கெட்டு போய் இருக்கும் பொழுது அந்த ஏழாம் அதிபதியின் தசாவோ புத்தியோ நடைமுறையில் இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக இரண்டு திருமணம் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இரண்டு தொடர்பு இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்தது லக்னாதிபதி ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ பனிரெண்டாம் இடத்திலோ இருந்து கெட்டு போயிருந்தாரு, அவரும் பாவகிரகங்களால் கெட்டு போயிருந்தாரு அப்படின்னா அந்த ஜாதகருக்கும் குரு பார்வை இல்லாத மோசமான அவயோக கிரகங்களின் தசாபுத்தி காலங்களில் இரண்டு தொடர்பு உண்டு, இரண்டு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, ஏழாம் பாவகம் ஏழாம் அதிபதி கெட்டு போய் ஏழாம் இடத்துல பதினொன்றாம் வீட்டு அதிபதி நின்றிருந்தாரு அப்படின்னா அந்த ஏழாம் வீட்டு அதிபதியினுடைய தசாவிலையோ புத்தியிலையோ ஜாதகருக்கு நிச்சயமாக இரண்டு திருமண யோகம் உண்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல கெட்டு போயிருக்காரு, இரண்டாம் இடம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் கெட்டு போயிருக்குது அப்படின்னாலும் ஏழாம் இடம் இரண்டாம் இடம் சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலும் அவருக்கு முதல் திருமணம் கெட்டு போயிடும், இரண்டாவது திருமணம் இரண்டாவது தொடர்பு உண்டாகும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.